இந்த அருமையான காலை நேரத்தில் சத்தியவசன நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கங்கள். வேதாகமத்தில் நாங்கள் பார்த்தோமானால் இயேசு கிறிஸ்து அநேக போதனைகளை செய்திருக்கிறார். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழுவது எப்படி, ஒரு மனிதன் தேவனுடைய மனுஷனாக அவருக்கு சரியாக கணக்கொப்புவித்து எப்படி வாழ வேண்டும் என்று அநேக காரியங்களை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனவே இந்த பூமியிலே எங்களை சுற்றி இருக்கிற சமுதாயத்தை சுற்றி பார்க்கிறதிலே அநேகர் இதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் இந்த சமீப காலமாக சில இடங்களை நான் பார்த்த நேரத்திலே இயேசு கூறிய முக்கியமான காரியம், இயேசு கூறிய பிரதானமான மூன்று காரியங்கள் இருக்கிறது. அந்த மூன்று காரியங்களை தவிர பல பல வித்தியாசமான காரியங்களை, அதாவது தங்களுடைய சுயலாபத்துக்காக தங்களை சந்தோஷப்படுத்தி கொள்ளுகிறதான காரியங்களை மட்டும் தெரிவு செய்து தங்களுக்குள் ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிற ஒரு குழு உருவாகி இருக்கிறதோ என்று சிந்திக்கிற ஒரு கேள்வி எழும்பும் அளவுக்கு பல காரியங்கள் இன்று நம்முடைய சமுதாயத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொன்ன முக்கியமான காரியங்கள் மூன்றினை குறித்து இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த காரியங்கள் அவர் மிகவும் மிகவும் ஆர்வத்தோடு கூட எதிர்பார்ப்போடு அவர் இதை கூறினார். அவர் இந்த வார்த்தைகளை மிகவும் மிகவும் முக்கியமான வார்த்தைகளாக முக்கியத்துவப்படுத்தி கூறினார். அதைத்தான் நாங்கள் முதலாவதாக பார்க்க போகிறோம். மத்தேயு 7வது அதிகாரத்தில் 13-14 வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்களானால் இடுக்கமான வாசல் வழியே பிரவேசிக்க ஒரு அழைப்பை கொடுக்கிறார். இந்த நாட்களிலே இந்த உலகத்திலே தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் அதிக அதிகமாக பெருகிக் கொண்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமில்லாமல் செய்கிற ஒவ்வொன்று காரியங்களும் அதை பாவம் என்று வேதாகமம் நமக்கு கற்பித்து கொடுக்கிறது. எனவே இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கிற கர்த்தரை பின்பற்றுகிற அனைத்து மனிதர்களுக்கும் நேயர்களுக்கும் இந்த உலகத்திலே இன்று புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிற காரியங்கள் மத்தியிலே இந்த தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழுவது என்பது மிகவும் சவாலான ஒரு காரியமாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவர் இந்த அதிகாரத்தில் 7வது அதிகாரம் நீங்கள் இந்த வார்த்தையை 13வது வார்த்தையிலிருந்து வாசித்து பார்த்தீங்கன்னா இடுக்கமான வாசல், விசாலமான வாசல் என்று இரண்டு காரியங்களை சொல்லுகிறார். விசாலமான வாசலை அநேகர் நாடி தேடுவார்கள், ஆனால் அதிலே முடிவோ பயங்கரமானதாக இருக்கும். இடுக்கமான வாசல் வழியே உட்பிரவேசிக்குமாறு இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதாவது மனிதன் பாவத்தினாலே தேவனிடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு காணப்படுகிறான். அவன் ஒரு தண்டனைக்குள் சிக்கி கொண்டிருக்கிறான். காரணம், தேவன் நீதிபரராய் இருப்பதினால், அவர் நியாயாதிபதியாய் இருப்பதினால், பாவத்துக்கு அவர் விரோதமாய் இருப்பதினால் பாவத்தை தண்டிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் அந்த மனிதனையோ அவர் நேசிக்கிற கடவுளாய் இருக்கிறார். எனவே தான் அவர் தன்னையே கொடுக்கும்படியாக இந்த பாவத்திலிருந்து மனிதனை மீட்டு அவனை மறுபடியும் உறவுக்குள் அழைத்து அவனை பரலோக ராஜ்யத்தில் அழைத்து செல்லும்படியாக அவரே யாவற்றையும் செய்து முடித்தார். மனிதனால் முடியாது தன்னுடைய பாவத்திற்கான நிவிர்த்தியை, பிராயச்சித்தத்தை தன்னாலே செய்து கொள்ள மனிதனால் முடியாது. வேதம் எங்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்து மேல் நாங்கள் வைக்கிறதான எங்களுடைய விசுவாசம் தான் எங்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வந்து தரப்போகிறது. எனவே ஆதாம் ஏவாளுக்கு இப்படிப்பட்ட ஒரு காரியம் வந்து அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிவதை விட்டு அவர் விசாலமான ஒரு வழியிலே செல்ல போனதினால் அவர்கள் தேவனோடு இருந்த உறவை இழந்து போனார்கள். எனவே இந்த நாளிலும் ஆண்டவரை நம்ப ஆரம்பிக்கிற ஒவ்வொருவரும் இடுக்கமான வாசல் வழியிலே உட்பிரவேசித்து நித்திய ஜீவனை அடைய, இயேசுவை விசுவாசித்து இருக்கிறதான ரட்சிப்பை நித்திய ஜீவனை அடைய ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதே போல் இரண்டாவதாக அவர் சொல்லுகிறதான இன்னொரு காரியம்தான் மத்தேயு 28:19 வார்த்தையிலே சீஷராய் இருக்கும்படி, சீஷனாய் வாழும்படி அழைக்கிறார். இயேசுவை விசுவாசிக்கிற, தேவனை நம்பி வாழ்க்கை வாழ்கிற ஒவ்வொருவரும் இடுக்கமான வாசல் வழியை பிரவேசிக்க வேண்டும். அதே போல சீஷனாய் இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சீஷன் என்பவன் தனக்கென்று ஒரு குரு இருப்பார். குருவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அந்த குருவை போல வாழுகிற ஒரு வாழ்க்கை தான் சீஷத்துவ வாழ்க்கையாக இருக்கிறது. எங்களுக்கு இருக்கிறதான குரு இயேசு கிறிஸ்துவாய் காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடை பின்பற்றி அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற காரியத்தின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் கட்டி தேவனுக்கு பிரியமான அவருக்கு சித்தமான ஒரு வாழ்க்கையை வாழ நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இந்த நாட்களிலே இது எங்களுக்கு பெரிதான சவாலாய் காணப்படுகிறது. நாங்கள் எங்களுடைய சுய சித்தத்தோடு கூட நாங்கள் இந்த சவாலுக்கு முகம் கொடுக்கோம். சில நேரங்களில் நாங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்வதை நாங்கள் தவற விட்டவர்களாக இந்த காலை நேரத்தில் இருக்கலாம். இந்த காலை நேரத்தில் நல்ல சந்தர்ப்பம், அப்படியான ஒரு உணர்வோடு கூட நாங்கள் இருப்போமானால் நாங்கள் ஆண்டவரிடத்தில் மன்னிப்பை கேட்டு தேவனுடைய சித்தத்தை செய்து இயேசுவின் சீடர்களாக இயேசு பிதாவின் சித்தத்தை செய்ய தன்னை எப்படியாக ஒப்பு கொடுத்து இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினாரோ அதே போல நாங்களும் பிதாவின் சித்தத்துக்காக இயேசுவை போல இயேசுவை பின்பற்றி அவர் போன அடிசுவட்டில் போய் நாங்கள் தேவ சித்தத்துக்காக வாழ வேண்டிய ஒரு அழைப்பு எங்களுக்கு இருக்கிறது. மூன்றாவது காரியம்தான் மத்தேயு 16வது அதிகாரம் 24வது வாரத்தை கொடுக்குது. சிலுவையை சுமந்து அவர் பின்னே செல்ல அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசுவுக்கு சீஷர்களாய் வாழ அழைக்கப்பட்ட நாங்கள் எங்களுக்கென்று இருக்கிற ஒரு சிலுவையை நாங்கள் சுமந்து இயேசுவின் பின்னே போக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு பாடல் அழகாக கூறுகிறது, இயேசுவின் பின்னே போக துணிந்தேன், பின்னோக்கேன் நான் நோக்கினார். தேவனுக்காக ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டோம். இயேசு பிதாவின் சித்தத்தை செய்யும்படியாக அவருடைய காரியத்திலிருந்து பின்னோக்கி பார்க்காமல் அவர் முன்னோக்கி சென்று தேவ சித்தத்தை தனக்கு வந்த ஒவ்வொரு சவால்கள் மத்தியிலும் எப்படி அவர் செய்து முடித்தாரோ, இந்த பூமியிலே வாழுகிற எனக்கும் உங்களுக்கும் அந்த சவால்களை ஜெயிக்கிற அந்த பலனை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு இயேசுவை பின்பற்றி செல்ல நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம். வேதம் தெளிவாக கூறுகிறது, இந்த உலகத்தில் இருக்கிறதான போக்கு வாழ்க்கை தேவ சித்தத்துக்கு விரோதமானதாய் காணப்படலாம். எங்களுக்கு வருகிற ஒவ்வொரு சவாலிலும் நாங்கள் தேவ சித்தத்தை தெரிவு செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். தேவ சித்தத்தை செய்து வாழ நாங்கள் ஆரம்பிக்கிற நேரத்திலே எங்களுக்கு இந்த உலகத்திலிருந்து பல குரல்கள் வரலாம், எங்களுக்குள்ளிருந்து பல குரல்கள் வரலாம். இந்த சித்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டாம், இது நன்றாயிருக்கும், இது சந்தோஷமாயிருக்கும், இந்த காரியம் செய்தால் நீ இப்படியாக போய்விடலாம் என்று. ஆனால் பிரியமானவர்களே, நாங்கள் இவை யாவற்றிலும் மத்தியிலும் பிதா என்னுடைய வாழ்க்கையை குறித்து, தேவன் என் வாழ்க்கையை குறித்து வைத்திருக்கிற சித்தம் இது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிற நேரத்திலே இந்த உலகத்தில் இருக்கிற காரியங்களை பார்க்கலாம், அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக நாங்கள் முன்னோக்கி செல்ல போகிறோம். தேவனுக்கு கீழ்ப்படுகிற ஒரு காரியத்தை விட்டுவிட ஏதாவது ஒரு இடத்துல எங்களுக்கு சந்தர்ப்பம் வருமானால் அதை நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியத்தை தெரிவு செய்வோம். தேவனுக்கு கீழ்ப்படியாமை விட்டுவிட்டு தேவனுக்கு கீழ்ப்படுகிற காரியத்தை சிலுவையை நாங்கள் சுமந்து முன்னோக்கி சென்று எங்கள் வாழ்க்கையில இயேசுவை பின்பற்றி நாங்கள் செல்ல அழைக்கப்பட்டு இருக்கிறோம். எனவே இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாங்கள் அனைவரும் மிகவும் ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டிய காரியம்தான் இயேசு கூறிய மூன்று காரியங்கள். இடுக்கமான வாசல் வழியை நாங்கள் உட்பிரவேசிப்போம். பிதாவின் சித்தத்தை செய்து வாழ்கிற சீஷத்துவ வாழ்க்கையை நாங்கள் வாழுவோம். இயேசுவை பின்பற்றி அந்த வாழ்க்கையை செல்வோம். அதே போல எங்களுக்கு இருக்கிறதான சிலுவையை சுமந்து நாங்கள் இயேசுவை போல தேவ சித்தத்துக்காக நாங்கள் வாழ்வோம். இந்த புது வருடத்திலே எங்களுடைய தீர்மானம் எப்படியாய் காணப்படுகிறது? எங்களுக்கென்று நாங்கள் வாழுவது நல்ல காரியம். ஆனால் எங்களுக்கென்று நாங்கள் திட்டங்களை ஏற்படுத்தி வாழ்ந்தால் மட்டும் போதாது. அதிலே எங்கள் வாழ்க்கை தேவ திட்டமாய் இருக்க வேண்டும். தேவன் கொடுத்த திட்டத்திலான வாழ்க்கை எங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நாங்கள் வேதாகமத்திலே மற்ற காரியங்கள் எல்லாம் கற்றிருப்பது நல்லது. ஆனால் இயேசு பிரதானமாக எங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்று சொன்ன இந்த மூன்று காரியங்களை நாங்கள் எப்பொழுதுமே மறந்துவிடக்கூடாது. இந்த காலை நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற நாங்கள் அனைவரும் இந்த மூன்று காரியத்தின்படி இந்த வருஷத்திலே நாங்கள் எங்கள் ஓட்டத்தை ஓடுவோமா? நாங்கள் இயேசுவை அறியாத யாராவது இருந்தால் இடுக்கமான வாசல் வழியே, இந்த உலகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு தெரிவு உங்களுக்கு இருக்கிறது. மிகவும் இடுக்கமான ஒரு வாசல் தான் இயேசுவை தெரிவு செய்வது. இந்த தெரிவு உங்களுக்கு பெரிய பெரிய ஒரு ஆசீர்வாதமாய் அமையும். அதன் முடிவு பரலோக ராஜ்யமாய் இருக்கிறது. எனவே இயேசுவை பின்பற்றுகிற நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
இயேசுவுக்கு பிரியமான வாழ்க்கை நாங்கள் வாழ ஆரம்பிக்க போகிற நாங்கள் அந்த சிலுவையை சுமந்து கொண்டு போக ஆயத்தமா?